வணக்கம். ஒமேகா த்ரீ நம்ம உடம்புக்கு ரொம்ப அவசியமான, ரொம்ப தேவையான ஒரு ஃபேட்டி ஆசிட். ரெகுலராக ஒமேகா த்ரீ எடுத்துக்கிறதுனால உங்கள் உடம்புல ரத்தத்தில் இருக்கிற ட்ரைக்ளிசரைட்ஸ் அளவை நல்லா குறைக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவும். ஒமேகா த்ரீனால நமக்கு டயபிட்டிஸ் வராமல் அது பாதுகாக்கும். அது மட்டும் இல்லை, டிமென்ஷியா, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, அப்புறம் ஆஸ்மா, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் ஒமேகா த்ரீ ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ டெய்லி ஒமேகா த்ரீ எடுத்துக்கோங்க. இந்த ஒமேகா த்ரீ நமக்கு எங்கேருந்து கிடைக்குதுன்னா, ஒரு சில விதமான மீன்களில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவகேடோ ஃப்ரூட்லேருந்தும், வால்நட்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த வால்நட்ஸ்லேருந்தும், அப்புறம் ஃப்ளாக் சீட்ஸ்லேருந்தும் கிடைக்குது. இந்த ஃப்ளாக் சீட்ஸ் வந்து ஒரு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு சோர்ஸ் நம்ம ஒமேகா த்ரீக்காக. இந்த ஃப்ளாக் சீட்ஸ் ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் ஊற போட்டுட்டு அந்த தண்ணியை குடிக்கலாம். இல்லைன்னா அது ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி வச்சுட்டு நம்ம சமையலில் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பவுடரை. இந்த மாதிரி ரெகுலராக சாப்பிட்றதுனால இந்த ஃப்ளாக் சீட்ஸில் இருக்கிற ஒமேகா த்ரீ நம்ம உடம்புல வெயிட் குறைக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளோட ஸ்கின், நம்மளோட ஹேர் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும், நம்மளோட ஜாயின்ட்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.